ஹாய், எல்லாருக்கும் வணக்கம். Welcome to K P J School of Chess. நம்ம செக்மேட் எப்படி பண்ணுறது கிங்குக்கு அப்படின்றத லாஜிக்கலாக பார்த்துட்ருக்கோம். ஸோ இதுக்கு முன்னாடி வீடியோஸ் பார்க்கலன்னா நீங்கள் அதை பார்த்துட்டு வாங்க, உங்களுக்கு இன்னும் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இன்றைய வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இன்றைய குறள்: கோளில் பொறியின் குணமிலவே என் குணத்தான் தாளை வணங்கா தலை. நம்ம வழக்கம் போல் இந்த குறளோட விளக்கத்தை இந்த வீடியோவோட கடைசியில் பார்ப்போம். ஸோ நம்ம லாஸ்ட்டு வீடியோவில் ஒரு குறள், ஐ மீன் ஒரு பசில் பார்த்துட்டு அந்த பசிலோட ஆன்சர் கண்டுபிடிக்க முடியுதான்னு பாருங்கன்னு சொல்லியிருந்தேன். ஸோ அதுலேருந்து கண்டினியூ பண்ணுவோம். ஸோ இந்த பொசிஷன் நம்ம பிளாக்காக விளையாடுறோம், ஒயிட் கிங்க்கு செக்மேட் பண்ணோம். ஆப்வியஸாக நம்ம ஒயிட் கிங்குக்கு செக்மேட் பண்ணோம் அப்படின்னும் போது கிங்கு ஃபஸ்ட்டு எங்கெங்கெல்லாம் மூவ் ஆகுதுன்னு பார்த்துட்டு அதுக்கப்புறம் கிங் எப்படி அட்டாக் பண்ணுறதுன்னு பார்க்கணும்னு சொல்லியிருந்தேன். ஸோ அதுபடி பார்த்தீங்கன்னா கிங் ஃபஸ்ட்டு இந்த இடத்துல இருந்து எங்கெங்கெல்லாம் மூவ் ஆகும் அப்படின்னு பார்ப்போம். ஸோ கிங்கு அதை சுற்றி இருக்க எல்லா ஸ்கொயர்ஸ்க்கும் போகும். பட் இப்போ அந்த இடத்து ஸ்கொயர்ஸு ஃப்ரீயாக இருக்கா அப்படின்றது முதல்ல நம்ம பார்க்கணும். ஸோ இந்த பிளாக் பான்ஸ் மேலே போயிட்டு இருக்கிறதுனால இந்த பிளாக் பான் இந்த ஸ்கொயர் பார்த்துட்டு இருக்கு, பிஷப்பு இங்கேயும் பார்த்துட்டு இருக்கு, இந்த ஸ்கொயரையும் பார்த்துட்டு இருக்கு. ஓகே, ஸோ இப்போ கிங்கால் நீங்கள் எங்கேயுமே போக முடியாது. டி ஃபோர், இ த்ரீ, அதே மாதிரி இங்கே டி ஃபைவ், இந்த எல்லா ஸ்கொயருமே கிங்கு ட்ராப் ஆகி கிங்கால் போக முடியாது. அதே மாதிரி இந்த நைட்டையும் அதில் வெட்ட முடியாது, ஏன்னா இங்கே பான் சப்போர்ட்டில் இருக்குது. ஸோ அப்போ என்ன அர்த்தம், கிங்கு இருக்கிற இடத்துல மட்டும்தான் சேஃபு, கிங் இருக்கிற இடத்துல மட்டும்தான் சேஃபு. அதை தவிர்த்து வேறு எந்த இடத்துக்குமே கிங்கால் போக முடியாது இல்லைங்களா? ஸோ அப்போ கிங் இருக்கிற இடத்துல நம்ம சேஃபாக நம்ம பீஸை வச்சு அதுக்கு செக் கொடுக்கணும். ஸோ இப்போ எந்த பீஸை யூஸ் பண்ணி செக் வைக்கலாம்? நம்மக்கிட்ட டார்க் ஸ்கொயர் பிஷப் இருக்குது, கிங் லைட் ஸ்கொயரில் இருக்குது. கண்டிப்பாக அது டார்க் ஸ்கொயர் பிஷப் கிடையாது. So it must be the knight. வேறு எந்த பீஸுமே யூஸ் பண்ணி கிங்குக்கு செக் வைக்க முடியாது. கிங்கை நம்ம நைட்டை யூஸ் பண்ணி செக் வைக்கிறதுனா ரெண்டு ஸ்பேஸ் இருக்குது. ஒன்று நம்ம டி சிக்ஸ் கொண்டு வந்து செக் வைக்கலாம், இல்லைனா நம்ம ஜி த்ரீ கொண்டு போயிட்டு செக் வைக்கலாம். ஸோ இந்த ரெண்டு ஸ்பேஸில் ஏதாவது ஒரு இடத்துல தான் நம்ம கிங்க்கு செக் வைக்க முடியும். ஸோ இது டி த்ரீ கொண்டு வந்து செக் வச்சா கிங் எங்கேயாவது எஸ்கேப் ஆகுமா? கிங்கால் எங்கேயும் போக முடியாது. பட் நம்ம ஒரு பீஸ் ஒரு ஸ்கொயரில் வைக்கிறதுக்கு முன்னாடி அந்த பீஸ் அந்த ஸ்கொயரில் சேஃபாக இருக்குமா அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கணும்னு நம்ம அடிக்கடி சொல்லியிருக்கோம். ஸோ அதைப்படி பார்த்தா இந்த பான் இந்த ஸ்கொயரை பார்த்துட்டு இருக்கு. ஸோ இந்த நைட் அங்கே சேஃபாக இருக்காது, போய் வச்சோடனே அவங்க பானை வச்சு வெட்டிடுவாங்க. So the only other option left is G three. Okay, knight G three, king attack. கிங்கால் எங்கேயுமே போக முடியாது. இந்த ஸ்கொயரும் அகைன் நைட்டும் பார்த்துட்டு இருக்கு, இந்த ரெண்டு பானுமே பார்த்துட்டு இருக்கு, மற்ற ஸ்கொயர்ஸ்லாம் அதே மாதிரி பானும் பிஷப்பும் பார்த்துட்டு இருக்கு. So that is checkmate. Okay, very good. நம்ம அடுத்தது பார்ப்போம். ஸோ இந்த பொசிஷன் பாருங்கள். இதில் நம்ம ஒயிட்டுக்காக விளையாடுறோம், பிளாக் கிங்க்கு செக்மேட் பண்ணணும். ஃபர்ஸ்ட் கிங் எங்கெங்கெல்லாம் போகுது அப்படின்றத நம்ம பார்க்கணும் அப்படின்னு சொல்லி பார்த்தோம் இல்லையா? ஸோ கிங்கு இந்த ஸ்கொயரு இ எயிட் போகாது, ஏன்னா நைட் பார்த்துட்டு இருக்கு. ஸோ இங்கே போகுமா? இ செவன் போகுமா? போகும். எஃப் செவன் போகும். ஓகே, கிங் இருக்க ஸ்கொயர்லேயும் சேஃப். எஃப் செவன் போகாது, ஏன்னா இங்கே நைட் பார்த்துட்டு இருக்கு இல்லையா? ஸோ இப்போ கிங் இருக்கிற ஸ்கொயரில் சேஃபாக இருக்குது, கிங்கு இ செவன் போகும். அதே மாதிரி இங்கே டி எயிட்டும் கண்ட்ரோல் இருக்குது. அப்போ இந்த ரெண்டு ஸ்கொயர் கிங்கோ இருக்கிற ஸ்கொயரும் அதோட டயக்னல் ஸ்கொயரையும் நம்ம கண்ட்ரோல் பண்ணணும். எந்த பீஸ் யூஸ் பண்ணலாம்? நைட் ஆல்ரெடி அது ஒரு வேலையை பார்த்துட்டு இருக்கு. ஸோ இன்னொரு knight of course F four knight எங்கே கொண்டு போகலாம்? ஒன்று நம்ம இ சிக்ஸ் கொண்டு போகலாம், இல்லைனா ஜி சிக்ஸ் கொண்டு போகலாம். இ சிக்ஸ் கொண்டு போனால் அகெயின் நம்ம நைட் அங்கே சேஃபாக இருக்காது, ஏன்னா பிஷப் வெட்டிடும். ஸோ நம்ம நைட் இ சிக்ஸ் கிடையாது. இருக்க other option knight to G six, it is checkmate. Okay, very good. சரி, நம்ம இந்த பசில் நான் ஒவ்வொரு பசிலாக நான் வைக்கும்போது நீங்கள் வீடியோ பாஸ் பண்ணி உங்களால் அந்த பசிலை கண்டுபிடிக்க முடியுதான்னு பாருங்கள். கண்டுபிடிக்க முடிஞ்சால் it's well and good. இல்லைன்னா சொல்யூஷன் நான் சொல்லும்போது நீங்கள் கவனிங்க. ஓகே, ஸோ அடுத்த பசில் நம்ம இப்போது இதில் வந்து பிளாக்காக விளையாடுறோம். ஒயிட் கிங் செக்மேட் பண்ணோம். ஸோ கிங் எங்கே இருக்குது? எஃப் டூவில். ஸோ இப்போ எஃப் டூலேருந்து கிங் எங்கெங்கெல்லாம் போகும் அப்படின்றத நம்ம ஃபஸ்ட்டு பார்க்கணும். ஓகே, எஃப் டூ ஸ்கொயரில் அஃப்கோர்ஸ் கிங் சேஃபாக இருக்குது. கிங்கு ஜி த்ரீ போகுமா? போகாது. ஏன்? ரொம்ப தூரத்துல இருந்து இங்கே ஒரு பிஷப் பார்த்துட்டு இருக்கு. எப்போவுமே இந்த பிஷப் வந்து பார்த்தீங்கன்னா இந்த டயக்னலில் வந்து ரொம்ப தூரத்துல இருந்து ஒரு ஸ்கொயரை பார்த்துட்டு இருக்கோம், வெயிட் பண்ணிருக்கோம் ரைட் டைம் வர வரைக்கும். அதுக்கப்புறம் திடீர்னு சர்ப்ரைஸாக நம்மளை அட்டாக் பண்ணும் நமக்கு எங்கே. ஸோ அந்த மாதிரி bishops are sneaky all the time. So அப்படி ஒளிஞ்சு நின்று பதுங்கி நின்று அடிக்கிறத நம்ம பிஷப் அடிச்சுக்கிறதுக்கு ஆள் இல்லை செஸ்ஸில். ஸோ இந்த பிஷப் இந்த ஸ்கொயரை பார்த்துட்டு இருக்கு. ஸோ குயினை இங்கே பார்த்துட்டு இருக்கு, அதே இந்த ஸ்கொயரும் பார்த்துட்டு இருக்கு, இங்கேயும் பார்த்துட்டு இருக்கு. Queen controlling these many squares. Okay, so இப்போ கிங்குக்கு இருக்க ஆப்ஷன் அது கிங் இருக்கிற ஸ்கொயரில் சேஃபாக இருக்குது. அப்படி அடுத்து ஜி ஒன் போகலாம், அதே மாதிரி இ ஒன் போகலாம். Okay, good. So இந்த பொசிஷனில் நம்ம ஒரு மூளை செக்மேட் பண்ண முடியுமான்னா பண்ண முடியாது. It is mate in two. Okay, ஏன்னா இப்போது நம்ம கிங் அட்டாக் பண்ணோம்னா நம்ம யூஸ் பண்ணுறதுக்கு ரெண்டே பீஸ் தான் இருக்குது. ஒன்று இந்த டார்க் ஸ்கொயர் பிஷப்பு, இல்லைன்னா குவீனு. ஸோ இது ரெண்டு பீஸில் ஏதாவது ஒரு பீஸ் தான் யூஸ் பண்ணோம். அந்த பிஷப்பை எடுக்க முடியாது, ஏன்னா இந்த குயின் வந்து பின் பண்ணிட்டு இருக்கு. நம்ம ஆல்ரெடி பார்த்துருக்கோம் பின்னுனா என்னன்னா it's an absolute பின். கிங்கோட பின் பண்ணியிருக்கிறதுனால இது அப்சல்யூட் பின்னு சொல்லுவோம். இந்த பிஷப் எக்காரணத்துக்கு ஒன்றும் பிளாக்கால் எடுக்க முடியாது. ஸோ இந்த பிஷப் வச்சு கிங்கு செக் வைக்க முடியாது. ஸோ இப்போ நம்ம செக்மேட் பண்ணோம் அப்படின்னா கண்டிப்பாக அது குயினை யூஸ் பண்ணி தான் இருக்கணும். குயினை யூஸ் பண்ணி எங்கெங்கெல்லாம் போய் செக் வைக்கலாம் அப்படின்னு நம்ம பார்த்தாலும் ஸோ இதுக்கு இத்தனை ஆப்ஷன்ஸ் இருக்குது. ஸோ நம்ம குயினை யூஸ் பண்ணி செக் வைக்கலாம். இந்த நைட்டையும் வெட்டலாம், பட் it's not safe. அதே மாதிரி இந்த ஸ்கொயரும் not safe. அதே மாதிரி இங்கே போகலாம். ஓகே, வேர் இ டூ போகலாம், அதே மாதிரி எஃப் ஒன் போகலாம். இங்கே டி டூவும் சேஃப் இல்லை, ஏன்னா நைட் வெட்டிடும். ஸோ அதையும் ஆப்ஷன்லேருந்து எடுத்துருவோம். ஸோ நாங்கள் சி டூ போகலாம். ஓகே, ஸோ இப்போ நம்மக்கிட்ட வந்து ஒன்று ஒன்று ரெண்டு, இங்கே ஒரு ஆப்ஷன், மூணு மூணு ஆப்ஷன் இருக்குது. ஸோ இந்த குயின் வச்சு இந்த மூணு ஸ்கொயரில் எங்கேயாவது செக் வைக்கலாம். ஸோ இப்போ நம்ம சி டூ போகலான்னு வைங்க. சி டூ போனால் என்ன பண்ணுவாங்க, அவங்களுக்கு கிங் எஸ்கேப் ஸ்கொயர்ஸும் நிறையா இருக்குது, பிளாக் பண்ணவும் ட்ரை பண்ணுவாங்க. So mostly they will move the king away. அப்படி பார்த்துட்டா அடுத்த மூவ் செக்மேட் பண்ண முடியுமா? பண்ண முடியாது, மறுபடியும் பிளாக் பண்ணுவாங்க. ஸோ மேட் இன் டூ வாய்ப்பு இல்லை. ஸோ இந்த இடத்துல ஜென்ரலாக பார்த்தீங்கன்னா பொசிஷன் வந்து அது பாயிண்ட்ஸ் வைஸ் பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் ஈக்குவல் பிளாக்குக்கும் ஒயிட்டுக்கும். ஸோ ரெண்டு மைனர் பீஸு குயினு, இங்கே பிளாக்குக்கிட்டையும் அதே மாதிரி ரெண்டு மைனர் பீஸ் ஒரு குயினு, இங்கே நாலு பானு, இங்கேயும் நாலு pawn. So material wise equal தான், but position is better for black. எப்போவுமே positional advantage is far better than material advantage. இப்போ மெட்டீரியல் அட்வான்டேஜ்னா எக்ஸ்ட்ரா பாயிண்ட்ஸ் நம்ம கிட்ட இருக்குது அப்படின்னா அதை நம்ம மெட்டீரியல் அட்வான்டேஜ்னு சொல்லுவோம். ஸோ பொசிஷன் பெட்டராக இருக்குது அப்படின்னும் போது நம்ம அதை பொசிஷனல் அட்வான்டேஜ்னு சொல்லுவோம். எப்போ நம்ம பொசிஷன் பெட்டராக இருக்குன்னு சொல்லுவோம்னா, நம்ம இப்போ ஒரு மெட்டீரியல் அட்வான்டேஜ் எடுக்க போகிறோம், இப்போ இருக்க பொசிஷன் ஈக்குவல், இப்போ பொசிஷன் வந்து மெட்டீரியல் ஈக்குவலாக தான் இருக்குது, ஆனால் நம்ம பீசஸ் வந்து இந்த பொசிஷன்ல இருந்து நம்ம வெட்டி நம்ம அட்வான்டேஜ் எடுக்க போகிறோம் அப்படின்னும் போது அதை பொசிஷனல் அட்வான்டேஜ்னு சொல்லுவோம். இல்லை நம்ம கேமையே முடிக்க போகிறோம், நம்மக்கிட்ட பீஸ் ஈக்குவலாக இருந்தாலுமே சரி இல்லை கம்மியாக இருந்தாலுமே சரி கேமை முடிக்க போகிறோம், நம்ம ஜெயிக்க போகிறோம் அப்படின்னா அப்போ நம்ம அதை பொசிஷனல் அட்வான்டேஜ் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ இந்த இடத்துல நம்ம கிங் குயின் யூஸ் பண்ணி தான் செக் வைக்கணும்னு சொல்லி பார்த்தோம். நம்ம சி டூ ஒர்க் அவுட் ஆகாது, ஏன்னா கிங் எஸ்கேப் ஆகிடும், ரெண்டு மூணு செக் மேட் வைக்க முடியாது. அதே மாதிரி டி டூ சேஃப் இல்லை, இ டூ வைக்கலாம். இ டூ வச்சா கிங் எங்கே போவாங்க? கிங்குக்கு இருக்க ஒரே ஆப்ஷன் இங்கே. மறுபடியும் நம்ம இங்கே போயிட்டு செக் வைக்கலாம், ஏன்னா பின்னாடி நமக்கு பேக்கப் இருக்குது பிஷப் சப்போர்ட்டு. அங்கே போயிட்டு மறுபடியும் கிங் இந்த சைட் போகுமா? போகாது. ஸோ ஓகே, ஆனால் இங்கே வைக்கும்போது ஒரு பிரச்சனை இருக்குது. என்னென்னா நம்ம குயின் அங்கே சேஃப் கிடையாது. ஏன் கிங்கால் வெட்ட முடியாது? ஏன்னா பிஷப் பேக்கப் இருக்குது, ஆனால் இந்த இடத்துல ஒரு குயின் இருக்குது. ஸோ நம்ம குயின் வந்து நம்ம குயின் அடிச்சிரும். ஸோ இப்போ இருக்க ஒரே ஆப்ஷன் வந்து queen to F one. So queen F one. So இப்போ நம்ம எப்பவுமே வந்து போர்டில் நம்ம ஒரு ஒரு பிளான் பண்ணுறோம். அப்போ ஒரு மூணா நம்ம வச்சுட்டு பார்க்கலாம், இல்லைன்னா நம்ம மைண்டில் யோசிக்கும் போதே நமக்கு கால்குலேஷன் கிட்டத்தட்ட புரிஞ்சிடும். ஸோ நம்ம இதை வச்சா அவங்க அவங்களுக்கு மோஸ்ட்லி இந்த ஆப்ஷன்ஸ் தான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ நம்ம ரெண்டு மூணு செக்மேட் இல்லை மூணு மூ அஞ்சு மூ ஆறு மூ ஏழு மூணுன்னு சொல்லி இதுக்கப்புறம் இன்னும் கொஞ்சம் டெப்த்தாக பார்ப்போம். ஸோ இப்போ இதில் வந்து இப்போ ரெண்டு மூணு செக்மேட் அப்படின்னும் போது நம்ம என்ன பண்ணணும்னா ஃபர்ஸ்ட் எடுத்தோம்னா மூவ் வச்சு பார்க்கக்கூடாது. ஸோ அது மூவ் வச்சா ஆப்வியஸாக நமக்கு தெரிஞ்சிடும், ஈஸி தான் கண்டுபிடி பசில். இப்போ நம்ம இந்த பசில் சால்வ் பண்ணுறதுக்காக நம்ம இந்த பசிலை சால்வ் பண்ணல, மெயினாக இது வந்து எக்ஸசைஸ், நம்ம பிரெயினுக்கு கால்குலேஷன் டெப்த் இன்க்ரீஸ் பண்ணுறதுக்காக நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக கொடுக்குற எக்ஸசைஸ் தான் இது. ஸோ எப்படி நம்ம எந்த அளவுக்கு கால்குலேஷன் டெப்த்னா என்னன்னா, நம்ம ஒரு மூவ் வைக்கிறோம், ஆப்போனண்ட் ஒரு மூவ் வைக்கிறாங்க, அதுக்கப்புறம் நம்ம ஒரு மூவ் வைக்கிறோம், அதுக்கப்புறம் திருப்பி ஆப்போனண்ட் ஒரு மூவ் வைக்கிறாங்க. ஸோ இந்த மாதிரி இந்த காம்பினேஷன் ஆஃப் மூவ்ஸ் வந்து நம்மளால எத்தனை மூவ் நம்ம மைண்ட்லயே நம்ம போர்டில் வச்சு அதுக்கப்புறம் பார்த்து அதுக்கப்புறம் நம்ம புரிஞ்சுக்காம போர்டில் வச்ச மாதிரி நம்மளா மைண்ட்ல கற்பனை பண்ணி நம்ம எந்த அளவுக்கு ஒவ்வொரு மூவும் டெப்த்தாக கால்குலேட் பண்றோமோ அந்த அளவுக்கு நம்மளால பெஸ்ட் மூவ்ஸ் கண்டுபிடிக்க முடியும். ஸோ ஸோ இதில் வந்து நம்ம ரெண்டு மூவ்ல செக்மேட்டுங்கிறதுனால ரொம்ப டெப்த்தான கால்குலேஷன்ஸ்லாம் கிடையாது, ஈஸி தான். நம்ம ஃபர்ஸ்ட் எடுத்தோன்னே இப்போ குயின் டு எஃப் ஒன் வைக்கிறோம். ஓகே, நம்ம மைண்ட்லேயே ஃபிக்ஸ் பண்ணிக்கிறோம். இந்த லைனு கூட நம்ம இங்கே நான் செஸ் போர்டில் நான் இப்போ உங்களுக்கு வரைஞ்சு காமிக்கிறோம். நம்ம ரியல் செஸ்ஸில் விளையாடும் போது இந்த லைனுமே நம்ம வரைய முடியாது. ஸோ அப்படியே நம்ம மைண்டில் எல்லாமே வந்து பிக்சர் இமேஜ் நம்ம மைண்டில் வந்து நம்மளா அது கிரியேட் பண்ணிக்கணும். ஸோ இந்த மாதிரி நடக்குது அப்படின்றது நடக்காமலே ஒரு நடக்கிறதா நம்ம கிரியேட் பண்ணிக்கணும். ஸோ அப்போதான் நம்ம அதை நடக்கும்போது அதை நம்ம எப்படி ஃபேஸ் பண்ணுறோம் அப்படின்றத நம்ம முன்கூட்டியே பிளான் பண்ணுறதுக்கு கரெக்டாக இருக்கும். ஸோ இது வந்து இந்த செஸ்ஸுக்கு மட்டும் இல்லை, நம்ம லைஃப்லையும் நிறைய விஷயத்துல இந்த செஸ் கேம் வந்து நம்ம லைஃப்ல நிறைய விஷயத்துக்கு இது அப்ளை ஆகும். நம் அது அதுக்காக நம்ம பிரெயினை இப்போவே ட்ரெயின் பண்ணுறோம் அப்படின்னு கூட நம்ம சொல்லலாம். ஸோ இப்போ குயின் டு எஃப் ஒன் வந்து செக்கு, கிங் எங்கெங்கெல்லாம் போகும் அப்படின்னு நம்ம பார்க்கணும். ஸோ கிங்குக்கு இருக்க எஸ்கேப் ஸ்கொயர்ஸ் இங்கே கிடையாது, பிஷப் இருக்குது, இங்கேயும் வராது. ஸோ இருக்க ஒரே எஸ்கேப் ஸ்கொயர் இங்கே தான். ஸோ திருப்பி அடுத்த மூவ் நம்ம செக்மேட் பண்ணணும். ஸோ அடுத்த மூவ் இங்கே இப்போ கிங் இருந்துச்சுன்னா நம்ம அகெயின் நம்ம குயின் யூஸ் பண்ணி தான் செக்மேட் பண்ண போகிறோம். ஏன்னா இந்த பிஷப்பை எடுக்க முடியாது, இந்த பான் இது எல்லாமே செக் பண்ண முடியாது. ஸோ அகெயின் நம்ம குயின் எங்கே வச்சு செக் பண்ணலாம்? ஸோ இங்கேருந்து எங்கெங்கெல்லாம் போகும்னு நீங்கள் யோசிங்க. ஸோ இங்கேருந்து நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்குது. ஸோ இங்கே போவோம், அங்கேருந்த நைட்டை வெட்டிடுவோம். ஸோ இந்த நைட்டு வெட்டும். ஸோ அதனால் நம்ம அங்கே போக முடியாது. ஸோ திருப்பி இங்கே வரலாமானா திருப்பி இங்கே வெட்டிடும். ஸோ நம்மளால் அங்கே வர முடியாது. இங்கே வந்தாலும் இங்கே நைட்டு வெட்டிடும், அங்கே வர முடியாது. ஸோ இதே டயக்னலில் திரும்ப பின்னாடி வரலாம். ஸோ இந்த பானை வெட்டி கூட நம்ம செக் வைக்கலாம். பட் அகெயின் கிங் எஸ்கேப் ஆகி போயிடும். நம்மளால கார்னர் பண்ண முடியாது கிங்கை. ஐ மீன் இங்கே இருக்க கிங்கா பான் வெட்டினா கிடையாது, செக்கே வராது. ஸோ கிங் இப்போ எங்கே இருக்குது? இ த்ரீல இருக்குது. ஸோ அவ்வளோதான், நமக்கு இருக்க ஆப்ஷன்ஸே கம்மி தான். Okay, one two three. Okay, again திருப்பி இங்கேயே வந்து வேணால் செக் வைக்கலாம். அது again it is waste of time. மறுபடியும் கிங்கு பின்னாடி போயிடுவாங்க. So queen to F one check, கிங்குக்கு இருக்க ஒரே ஆப்ஷன் நம்ம இ த்ரீ தான். ஸோ அகெயின் திரும்ப இங்கே குயின் கொண்டு வந்து இங்கே செக் வச்சா it is mat. இங்கே பிஷப் இந்த ஸ்கொயர் பார்த்துட்டு இருக்கு, பான் இங்கே பார்த்துட்டு இருக்கு, குயினை அந்த அந்த ஸ்கொயரை பார்த்துட்டு இருக்கோம். இந்த பிஷப்பு இந்த டயக்னலில் இருக்க ஸ்கொயர்ஸ் எல்லாமே கண்ட்ரோல் பண்ணிருக்கு, குயினுமே கண்ட்ரோல் பண்ணிருக்கோம். So it is checkmate. Okay, so இது ஈஸி தான். நம்ம ப்ராக்டிஸ் பண்ண ப்ராக்டிஸ் பண்ண நமக்கு இது ஈஸியாக புலப்படும். ஓகே, எடுத்தோன்னே பார்க்கும்போது மேபி கொஞ்சம் கஷ்டமாக இருக்கலாம். இன்னும் போக போக நமக்கு இது புரிஞ்சிடும், இது ஈஸியாக இருக்கும். அடுத்தது வர்றது அட அது கூட ஈஸியாக இருந்துச்சு, இது அதோட கொஞ்சம் கஷ்டமாக இருக்க மாதிரி இருக்கேன்னு தோணும். அப்புறம் அது ஈஸியாக தெரியும். அதுக்கப்புறமேட்டுக்கு நம்ம ஸ்கூலில் படிக்கிற மாதிரி தான் first standard, second standard, third ஸ்டாண்டர்ட்லாம் புக்கெல்லாம் பார்த்தா இப்போ ஈஸியாக இருக்கும். ஆனால் அப்போ படிக்கும்போது நமக்கு அது ரொம்ப பெரிய விஷயமா தான் இருந்திருக்கும். ஸோ அதே மாதிரி தான் இங்கேயும். இது ஸ்டார்டிங்கில் அப்படி இருக்கும். ஆனால் ஒரு ஒரு கன்சிஸ்டன்சி வேணும். நீங்கள் வந்து இந்த இந்த பிரெயினை ட்ரைன் பண்ணுறதுல கண்டினியூஸாக இதை நீங்கள் பண்ணிட்டே இருக்கும்போது கண்டிப்பாக உங்களுக்கு இது ஈஸியாக வந்துடும். Okay, come back to chess. நம்ம அகைன் இதில் வந்து பிளாக்காக விளையாடுறோம், ஒயிட் கிங்க்கு செக்மேட் பண்ணோம். ஸோ கிங் எங்கெங்கெல்லாம் போகுதுன்னு பாருங்கள். இந்த இடத்துல கிங் ஆல்ரெடி ட்ராப்ட், கிங்கால் எங்கேயுமே போக முடியாது. ஏன்னா ரூக் வந்து இந்த என்டையர் செகண்ட் ரேங்கையும் பார்த்துட்டு இருக்கு, இந்த பிஷப் இந்த டயகனல் பார்த்துட்டு இருக்கு. ஸோ இப்போ கிங்கால் எங்கேயும் போக முடியாது, ஆனால் இருக்கிற ஸ்கொயரில் சேஃப். இப்போ நம்ம வந்து கிங்கை செக்மேட் பண்ணோம். எத்தனை மூளை செக்மேட் பண்ணலாம் பாருங்க. ம் நம்ம ஒன் இப்போ செக் வைக்கிறதுனா கண்டிப்பாக ரூக்கை வச்சு தான் வச்சாகணும், வேறு பீஸ் இல்லை. நம்ம ரூக்கு ஏ ஒன் வைக்கலாம், ரூக்கு ஹெச் டூ வைக்கலாம், ரூக் இன்ட்டு ஹெச் டூ வைக்கலாம். Rook into H two king வெட்டிடுவாங்க. I don't think that's a better move. So அதனால ரூக்கு ஏ ஒன் போகலாம். ரூக் ஏ ஒன் போனால் கிங்குக்கு என்ன ஆப்ஷன் இருக்குது? கிங்குக்கு ஒரே ஆப்ஷன், நீ திருப்பி இங்கே வர்றது தான். திருப்பி அங்கேருந்து நம்ம ரூக் எங்கே எடுத்துகிட்டு போகலாம்? மறுபடியும் செக், திருப்பி ரிவர்ஸில் எடுத்தோம்னா திரும்பி கிங் எஸ்கேப் போயிடுவாங்க. ஸோ நம்ம கிங்குக்கு பக்கத்துலேயே கொண்டு போய் நம்ம ரூக்கை வைக்கலாம். It will become checkmate. ஏன்னா இந்த பான் மேலே போயிட்டுருக்கு, இந்த ஸ்கொயர்ஸை பார்த்துட்டு இருக்கு. ஸோ பிஷப் இந்த டயக்னலை கண்ட்ரோல் பண்ணிட்டுருக்கு, ரூக் வந்து இந்த ஸ்கொயர்ஸ் எல்லாம் கண்ட்ரோல் பண்ணிருக்கோம். It will become checkmate. பாருங்க, செக்கு ஒரே ஆப்ஷன் கிங் இங்கே வர்றது தான். அடுத்தது செக்மேட். ஓகே, கிங்கால் எங்கேயுமே போக முடியாது. ஸோ உங்களுக்கு ஏதாவது டவுட் இருக்குன்னா அந்த வீடியோ திரும்பி ப்ளே பண்ணி பாருங்கள், இல்லைனா பாஸ் பண்ணி நீங்களே அனலைஸ் பண்ணி பாருங்கள். இல்லைனா வீட்டில் போர்டு இருந்துச்சுன்னா இந்த பொசிஷனை போர்டில் அரேஞ்ச் பண்ணி நீங்களும் யோசிச்சு பாருங்கள், உங்களுக்கு ஈஸியாக அது புலப்படும். ஓகே, அடுத்து அகெயின் நம்ம பிளாக்காக விளையாடுறோம். Checkmate in two moves. ஆ இது ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான பசில். ஏன் இன்ட்ரெஸ்டிங்னு சொல்கிறேன்னா, நம்ம வந்து சில எப்போவுமே ஒரு பீஸ் வந்து ஒரு ஸ்கொயரில் போயிட்டு வைக்கிறதுக்கு முன்னாடி அந்த பீஸ் அந்த ஸ்கொயரில் சேஃபாக இருக்கா அப்படின்னு சொல்லி பார்க்கணும்னு நான் சொல்லியிருக்கேன் இல்லைங்களா? ஸோ அந்த மாதிரி பார்க்கும்போது சில நேரத்தில் சில ஸ்கொயர் நமக்கு சேஃப் இல்லை அப்படின்னு தோணும். பட் ஆக்சுவலாக அது சேஃபான ஸ்கொயராக தான் இருக்கும். அந்த மாதிரியான பசில் தான் இது. நம்ம கிங்குக்கு செக்கு வைக்கணும் ஃபர்ஸ்ட் மூவ். ஸோ மோஸ்ட்லி இந்த mate in two, mate in three இல்லை இந்த மாதிரி பசில்லாம் வந்து நம்ம வைக்கிற எல்லா மூவுமே ஃபோர்ஸ்ட் மூவாக இருக்கும். ஃபோர்ஸ்ட் மூவ் இந்த சென்ஸ் நம்ம வைக்கிற மூவுக்கு ஆப்போனன்ட் ரெஸ்பாண்ட் பண்ணி ஆகணும் அப்படின்ற ஒரு கட்டாயம் இருக்கும். அது பெரும்பாலும் செக் அப்படின்றதுக்கு தான் ஆப்போனன்ட் கண்டிப்பாக ரெஸ்பாண்ட் பண்ணி ஆகணும். ஏன்னா நம்ம அதை தவிர வேற எது பண்ணாலுமே அவங்க ரெஸ்பாண்ட் பண்ணணும்னு அவசியம் இல்லை. They can do a counter play. நம்ம அதை அப்படியே இக்னோர் பண்ணிட்டு நம்ம பீஸை வேற எங்கேயாவது அட்டாக் பண்ண ட்ரை பண்ணலாம், இல்லை வேற ஏதாவது பண்ண ட்ரை பண்ணலாம். பட் செக்குன்னு நம்ம ஒன்று வச்சிட்டோம்னா கண்டிப்பாக அதுக்கு அவங்க ரெஸ்பாண்ட் பண்ணி தான் ஆகணும். ஸோ இந்த மாதிரி பசிலுக்கு மோஸ்ட்லி செக் அல்லது ஃபோர்ஸ்டு மூவ்ஸ் தான் நம்ம யூஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ அதுவே ஒரு ஹிண்ட் தான். ஸோ இதில் பாருங்கள், நம்ம அந்த மாதிரி செக் வைக்கிறதுனா குயின் இங்கே எங்கெல்லாம் கொண்டு போய் செக் வைக்கலாம் அப்படின்னு பாருங்கள். ஸோ இங்கே ஒரு ஆப்ஷன் இருக்குது, queen to H one check. But ஆனால் கிங் எஸ்கேப் ஆகிடும். அதுவும் இல்லாமல் ஃபர்ஸ்ட் அந்த ஸ்கொயர் நமக்கு சேஃபும் கிடையாது. ஏன் சேஃப் இல்லைன்னு பார்த்து சொல்லுங்கள் பார்ப்போம். கரெக்டு, குயின் ஒயிட் குயின் அங்கே பார்த்துட்டு இருக்கு. So it is not safe. So அந்த ஆப்ஷனே எடுத்துடலாம். அடுத்தது இங்கே வாய்ப்பே கிடையாது, கிங்கே போட்டுரும் அப்படியே. ஸோ அங்கேயும் கிடையாது. ஸோ இங்கே வந்தால் இங்கேயும் செக்கு தான். பட் அகெயின் குயின் இருக்குது, குயின் வெட்டிடும். ஸோ இதை தவிர வேறு என்ன ஸ்கொயர் இருக்குது? இங்கே வரலாம், எனக்கு பான் வெட்டிடும், கிங்கும் நகரும். ஸோ பான் தான் வச்சு பானை வச்சு வெட்டிடுவாங்க. ஸோ ஆப்வியஸாக நம்ம அதை பண்ண மாட்டோம், ஏன்னா இங்கே பான் இருக்குது. அதே மாதிரி இங்கே ஒரு பான் இருக்குது. இந்த ஸ்கொயருக்கும் கிங் குயின் வந்து செக் வைக்கலாம், பட் இந்த பான் வெட்டிடும் அப்படின்னு நம்ம யோசிப்போம். பட் ஆக்சுவலாக இந்த பானால் இந்த குயினை வெட்ட முடியாது. ஏன் அப்படின்னா அகெயின் நம்ம பின்னுன்னு சொல்லி ஒரு கான்செப்ட் நம்ம ஏற்கனவே டிஸ்கஸ் பண்ணிட்டு இருந்தோம் இதுக்கு முன்னாடி பசில்லாம் சால்வ் பண்ணும்போது. அதே தான் இந்த இடத்துல பிஷப் வந்து இந்த நைட்டை பின் பண்ணிட்டு இருக்கு. ஸோ பின் இது again it's an absolute pin. இந்த பானால இந்த குயினை வெட்டினா இந்த பிஷப் வந்து கிங்கை வெட்டிடும். ஸோ அதுதான் லாஜிக். ஸோ அந்த கிங்கை வந்து நம்ம டேஞ்சரில் விட முடியாதுன்றதுனால ஒயிட்டால இந்த பானை வச்சு குயினை வெட்ட முடியாது. இந்த இடத்துல இந்த பான் வெட்டுற இடத்துல இந்த குயின் இருந்தாலுமே இந்த பானால் வெட்ட முடியாது, because this pawn is pinned. Okay, so நம்ம அப்படியும் யோசிக்கணும். ஒரு ஸ்கொயரில் நம்ம பீஸை வச்சா அவங்க நம்ம அந்த ஸ்கொயரில் நம்ம பீஸை வெட்டிடுவாங்க அப்படின்றது ஒன்று இருக்கு. ஆக்சுவலாக அவங்களால வெட்ட முடியுமா? அப்படி ஒருவேளை வெட்டினா நம்ம திரும்ப என்ன பண்ணலாம் அப்படின்றதும் நம்ம மைண்ட்ல ஓடணும். ஓகே, ஸோ இன்னும் ஒரு ஸ்டெப், எந்தெந்த எந்த டைரக்ஷன்ல நம்ம போனாலுமே அந்த டைரக்ஷன்ல ஏதோ ஒரு பிரச்சனை இருக்குன்னா அந்த பிரச்சனையை ஃபேஸ் பண்ணி அப்படியே அந்த டைரக்ஷன்ல ப்ரொசீட் பண்ணி போக முடியுமா அப்படின்னு இன்னும் ஒரு ஸ்டெப் நம்ம அந்த டைரக்ஷன்ல யோசிக்கலாம். ஓகே, யோசிக்கணும். ஸோ செக்கு கிங்குக்கு இருக்க ஒரே ஆப்ஷன் கிங்கு இங்கே ஜி ஒன்னா, ஐ மீன் கிங் எஃப் ஒன்னா. இதுக்கு அப்புறமேட்டுக்கு இது it is checkmate. இந்த நெக்ஸ்ட் மூவ் என்ன மூணு கண்டிப்பாக உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். Queen takes on F two, queen takes on F two, பிஷப்போட சப்போர்ட்டில் it is checkmate. Okay, so நான் அடுத்து ஒரு பசில் காமிக்கிறேன். உங்களால் முடிஞ்சதுன்னா அந்த பசில் நீங்கள் சால்வ் பண்ணி பாருங்கள். அகெயின் நம்ம இதுக்கு வந்து இதில் வந்து ஒயிட்டுக்காக விளையாடுறோம். ஒயிட்டுக்காகவா இல்லையே, பிளாக் டு மூவ். இதில் நம்ம பிளாக்காக விளையாடுறோம், பிளாக்காக விளையாடுறோம். Well flip the board. Okay, so நம்ம இப்போ பிளாக் சைடு இருக்குது, அதாவது பிளாக் பான்ஸ்லாம் மேலே போயிட்டுருக்கு, ஒயிட் பான்ஸ்லாம் கீழே வந்துட்டுருக்கு. ஓகேங்களா?
மைண்டில் வச்சுக்கோங்க, நம்ம பிளாக்காக விளையாடுறோம், ஒயிட் கிங்கை செக்மேட் பண்ணணும். So it is checkmate in two moves. Okay, நம்ம பிளாக் கிங்கை ஐ மீன் ஒயிட் கிங்கை ரெண்டு மூவ்ல செக்மேட் பண்ணலாம். எப்படி பண்ணலான்றது உங்களால் முடிஞ்சதுன்னா நீங்கள் கண்டுபிடிச்சி எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம நெக்ஸ்ட்டு வீடியோவில் இதோட ஆன்சர்ஸ் பார்ப்போம். ஓகேங்களா? ஸோ நம்ம திரும்ப இன்றைய குறள் விளக்கம். கோளில் பொறியின் குணமிலவே என் குணத்தான் தாளை வணங்கா தலை. அதாவது என்ன குணம்டா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பிரமிச்சு பார்க்கக்கூடிய எல்லா நம்ம அறிவுக்கு எட்டின எல்லா வகையான நல்ல குணங்களுமே ஒருத்தன்ட்ட இருக்கு அப்படின்னா அவன் தாளை வணங்காம இருக்கக்கூடாது. அதாவது அவன் தாள்னா அவன் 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 எப்படி நடந்துக்கிறானோ அவன் அவன் வழிகாட்டுற பாதையில நம்ம நடந்து போகாம இருக்கக்கூடாது. அப்படி போகாம ஒருத்தன் இருக்கிறான்னா அவன் வந்து கண்ணு இருந்தும் தெரியாம காது இருந்தும் கேட்காம புலன்கள், நம்ம ஐம்புலன்கள் பார்த்தோம் இல்லையா, அந்த கண் காது மூக்கு வாய் மெய் உடல், இந்த ஐந்து புலன்களும் இருந்துமே அது செயலில்லா செயலில்லாம இருந்துச்சுன்னா அதுக்கு என்ன பயனோ, எந்த பயனும் இல்லை. அந்த மாதிரியான பயன் இல்லாத ஒரு விஷயம்தான் அந்த மாதிரி ஒரு நல்ல குணம் இருக்கிறவங்களை பின்பற்றி நம்ம இல்லாத இல்லைன்னா அப்படின்றத வள்ளுவர் சொல்லியிருக்காரு. ஸோ நல்ல குணம் எங்கே இருக்குது அப்படின்னு நமக்கு தெரிஞ்சதுனாலும் அவங்க வழி நம்ம பின்பற்றி நடக்கணும். இது வள்ளுவன் வாக்கு. ஓகே, ஸோ மீண்டும் நம்ம அடுத்த வீடியோவில் சந்திப்போம். உங்களுக்கு இந்த வீடியோ பற்றின கமெண்ட்ஸ் ஏதாவது இருக்குன்னா நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் போடுங்க. இந்த வீடியோ வேறு யாருக்காவது ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நீங்கள் ஃபீல் பண்ணீங்கன்னா ஷேர் பண்ணுங்கள். Okay, see you in our next video. நன்றி, வணக்கம்.